நம்ம பேசிட்டு இருக்க இதே நேரத்துல நம்ம பக்கத்து நாடான நேபாளில் ஒரு பெரிய அளவு ப்ரொடெஸ்ட் போய்கிட்டு இருக்கு. அதாவது எந்த அளவுக்கு ஒரு பெரிய ப்ரொடெஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் நேபாள் ஹிஸ்டரியிலே இப்படி ஒரு ப்ரொடெஸ்ட் கிடையவே கிடையாது. அதாவது நேபாளோட பார்லிமெண்ட், அங்க இருக்கிற பிரைம் மினிஸ்டரோட வீடு, மினிஸ்டரோட வீடுன்னு இப்படி எல்லாமே எரிக்கப்பட்டிருக்கு. போலீஸு, பாராமிலிட்டரி இப்படி யார் வந்தாலுமே இந்த கலவரத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. இந்த ப்ரொடெஸ்ட்டை நடத்துறது யாரு, யாரா இவ்வளோ பெரிய ஒரு ப்ரொடெஸ்ட்டை பண்றா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நேபாள் யங்ஸ்டர்ஸ். அவங்க தான் வந்து இவ்வளோ பெரிய ப்ரொடெஸ்ட்டை அவங்க நாடு கவர்மெண்ட்டுக்கு எதிராகவே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நேபாளில் என்ன நடந்துட்டு இருக்கு, ஏன் நேபாளில் இப்படி ஒரு வரலாறு காணாத ஒரு ப்ரொடெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to PeoplePower. Nepal நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், நம்ம பக்கத்து நாடு. அதாவது ரொம்ப ஒரு அமைதியான நாடு அப்படின்னு தான் சொல்லணும். 2008 வரைக்குமே நேபாளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து மன்னராட்சி தான். ஸோ இந்த மன்னராட்சி 2008 கவிழ்க்கப்பட்டதுக்கு அடுத்து அப்பயுமே ஒரு மக்கள் போராட்டம் தான் நடந்தது. மன்னராட்சி கவிழ்க்கப்பட்டதுக்கு அடுத்து அங்க ஒரு டெமோக்ராட்டிக் கவர்மெண்ட் ஃபார்ம் ஆச்சு. பட் ஆனா அதுலயுமே வந்து கொஞ்சம் மன்னரோட ஈடுபாடு அந்த மாதிரிலாம் இருந்து 2015 நேபாள் ஒரு ஃபுல் டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா மாறுச்சு. ஸோ பொதுவா நேபாள்னாவே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது புத்தம், புத்த மதம். இன்ஃபேக்ட் புத்த மதத்தோட ஃபவுண்டரான கௌதம் புத்தா அவர் பிறந்ததே வந்துட்டு நேபாள் தான். ஸோ இப்படி அமைதி ஆன நாடு, ஒரு அமைதிக்கு பேர் போன நாடு, நம்ம பக்கத்துல இருக்கா இல்லையான்னு கூட அப்பப்ப தெரியாது நேபாள். ஸோ அந்த அளவுக்கு இருந்த அமைதியான நாடு இந்த கடைசி 2 நாள்ல அவங்க ஹிஸ்டரியிலே பார்க்காத அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய ப்ரொடெஸ்ட், அந்த அளவுக்கு ஒரு பெரிய சேதாரம் நேபாள்குள்ள நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு ப்ரொடெஸ்ட் ஏன் அங்க இருக்க யங்ஸ்டர்ஸ்லாம் இவ்வளோ கோவமா இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஐ மீன் கொஞ்ச நாள்ல கிடையாது, இந்த வீக்ல, லாஸ்ட் வீக்ல வந்துட்டு இந்த செப்டம்பர் ஸ்டார்டிங்ல நேபாள் கவர்மெண்ட் போட்ட ஒரு ரூல் தான். அதாவது நேபாள் கவர்மெண்ட் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, எல்லா சோசியல் மீடியாவுமே வந்து நேபாளில் நாங்க பேன் பண்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டது தான் அங்க இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு நடுவில் ஒரு பெரிய கோவத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கு. அதாவது இது வந்து முதல்ல இருந்தே கொஞ்சம் போயிட்டு இருந்த விஷயம் தான் அப்படின்னு சொல்லணும். அதாவது நேபாள் கவர்மெண்ட் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, எல்லா சோசியல் மீடியா கம்பெனி, அதாவது major companies like Twitter, Instagram, WhatsApp, இந்த மாதிரி எல்லா கம்பெனியுமே வந்து அவங்க கம்பெனியை நேபாளில் ரெஜிஸ்டர் பண்ணணும். அதாவது எப்படி அதெல்லாம் யூஎஸ் கம்பெனி தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம், பட் அது கிடையாது. இப்போ நம்ம எப்படி ட்விட்டர்ல வந்து ட்விட்டர் இந்தியா அந்த மாதிரிலாம் ஒரு ஆஃபீஸ் இருக்குல்ல, இங்க ஒரு ஸ்ட்ரக்சர் அவங்களுக்கு ஆர்கனைசேஷன் ஒன்று இருக்கு. அது மாதிரி நேபாளில் இந்த டெக் ஜெயின்ஸ்லாம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும், அவங்க வந்து ஒரு ரெட்ரஸல் ஆஃபீஸரை வந்து இங்க அப்பாயிண்ட் பண்ணணும், இங்க ஒரு லோக்கல் கான்டாக்ட் பர்சன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நேபாள் கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு ரூலை வந்து கொண்டு வராங்க. பட் ஆனால் இதை வந்து யாருமே வந்துட்டு எந்த ஒரு கம்பெனியும் பெருசா கண்டுக்கல, யாரும் நேபாளில் ரெஜிஸ்டரும் பண்ணல. ஸோ உடனே நேபாள் கவர்மெண்ட் வந்து இதை நாங்கள் பேன் பண்ண போறோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க 7 நாள்ல. ஸோ இதுக்கு எதிராக வந்து மக்கள் ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனை வந்து போடுறாங்க.
ஸோ சுப்ரீம் கோர்ட்டுமே வந்து என்ன சொல்லிடுது, இது வந்து கவர்மெண்ட் சொல்றது வந்து கரெக்ட் தான், அவங்க எல்லாம் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணணும், அப்படி பண்ணால் மட்டும்தான் வந்துட்டு ஃபங்க்ஷன் ஆக முடியும், இல்லாட்டி இந்த ஆப்ஸ் எல்லாமே நாங்கள் பேன் பண்றோம் அப்படின்னு சொல்லி கடந்த செப்டம்பர் 4 நேபாள் கவர்மெண்ட் வந்து எல்லா சோசியல் மீடியா ஆப்ஸும் பேன் பண்ணிடுறாங்க. இது அங்க இருக்க யங்ஸ்டர்ஸ் நடுவில் ஒரு பெரிய அதிருப்தியை வந்து ஏற்படுத்துது. Because social மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸ் இன்னைக்கு வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் எந்த அளவுக்கு சோசியல் மீடியா நம்ம லைஃபோட இன்டர்ட்வைண்ட் ஆயிருக்குன்னு. ஜஸ்ட் வந்து ரீல்ஸை ஸ்க்ரால் பண்ணவோ மெசேஜஸ் ஃபார்வர்ட் பண்றவோ மட்டும் கிடையாது. Because நேபாளில் சோசியல் மீடியா அதையும் தாண்டி ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணிட்டு இருக்கு. அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். ஸோ அதனால இவங்க ரொம்பவே வந்துட்டு இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த பேன்னால ரொம்பவே கடுப்பாயிட்டாங்க. ஸோ இனிஷியலா ஒரு ஆன்லைன்ல இந்த ப்ரொட்டஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லாருமே வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. மெது மெதுவாக ஆன்லைன்ல வந்து இந்த ட்வீட் ஷேர் பண்றது, போஸ்ட் போடுறது, இந்த மாதிரி மெது மெதுவாக போகுது. ஸோ இது சப்சிக்வெண்டா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து ஒன்று சேர ஆரம்பிக்கிறாங்க. ஒன்று சேர்ந்து இந்த ப்ரொட்டஸ்ட் கொஞ்சம் அளவுக்கு வந்து பெருசாக ஆரம்பிக்குது. ஸோ இந்த ப்ரொட்டஸ்ட் பெருசாகிறப்போ கவர்மெண்ட் வந்து என்ன நினைச்சது, இது சும்மா ஏதோ வந்து சேர்றாங்க, 2-3 நாள் கத்திட்டு வந்து அமைதியா போயிடுவாங்க அப்படின்னு நினைச்சு நேபாள் கவர்மெண்ட் வந்து இருக்கு. பட் ஆனா நாள் ஆக ஆக நேபாளில் இருக்க எல்லா பகுதியில இருந்துமே வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து சேர ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய ப்ரொட்டஸ்டா உருவாக ஆரம்பிக்குது. ஸோ நேபாள் கவர்மெண்ட்டும் சரி வந்து அதிகபட்சம் ஒரு 2-3 அடியை போட்டா கலைஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு நினைச்சு இந்த ப்ரொட்டஸ்ட்டை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நீ என்னப்பா சொல்றதை பார்த்தா சோசியல் மீடியா பேன் பண்ணதுக்காண்டியா இவ்வளோ பெரிய ப்ரொட்டஸ்ட் அப்படின்னு நீங்க கேட்கலாம். பட் அதுதான் கிடையாது. நான் முதலே சொன்னல நேபாளில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ சோசியல் மீடியா பேன் அப்படின்றது லிட்ரலா வந்துட்டு இந்த ப்ரொட்டஸ்ட்டுக்கு ஒரு ட்ரிகர் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஆக்சுவலி ஜென்சி, அதாவது ஜென் செட் அப்படின்னு சொல்றோம்ல, ஜென் செட் இவங்க நடத்துற இந்த போராட்டமானது நேபாள் யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எதனால இது வந்து ஒரு பெரிய காரணமாகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த சோசியல் மீடியா பேன் அப்படின்றது அவங்களோட ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அண்ட் எக்ஸ்பிரஷனை லிட்டரலா பேன் பண்ண மாதிரி. அதாவது நேபாள் ஒரு டெமோக்ராட்டிக் கவர்மெண்டா மாறினதுல இருந்தே வந்துட்டு, ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா மாறினதுல இருந்தே வந்துட்டு பெரிய அளவுல முன்னேற்றங்கள் எதுவும் கிடையாது. அதாவது எக்கனாமிக் க்ரோத் கிடையாது, வேலை இல்லை, மக்களுக்கு சரியான வருமானங்கள் இல்லை. ஸோ இவ்வளோ பிரச்சனைகள்ல அந்த மக்கள் வந்து இருந்திருக்காங்க. பட் இது ஒரு சைடு போக இன்னொரு சைடு கரப்ஷன் ரொம்பவே ஜாஸ்தியாகிட்டு இருக்கு. மன்னர் சரி போனி நம்மளா வந்து ஒரு கவர்மெண்ட்டை கொண்டு வந்து அந்த கவர்மெண்ட் நம்மளை முன்னேற்றிரும் அப்படின்னு நினைச்சு போராடி அன்னைக்கு அந்த மன்னரை கவிழ்த்தி இந்த ஆட்சியை கொண்டு வந்த அவங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய ஏமாற்றமா தான் இருந்துச்சு. என்னடா பல பிரைம் மினிஸ்டர் வர்றாங்க போறாங்க, ஆனா எந்த ஒரு லைஃபுமே மாறலையே அப்படின்னு பார்த்து இதனால ஒரு பெரிய கடுப்பா இருந்தது. இந்த சோசியல் மீடியா மூலியமா தான் வந்துட்டு நேபாள் யங்ஸ்டர்ஸ் வந்து அவங்களோட அதிருப்தியை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு மீடியம் வேணும் இல்ல. ஸோ வந்துட்டு கவர்மெண்ட் கரப்டா இருக்கு, எதுவுமே நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னா நம்மளோட ப்ரெஷர் எங்கேயா கொட்டுறதுக்கு வந்துட்டு சோசியல் மீடியா வந்து அந்த யங்ஸ்டர்ஸுக்கு வந்து ரொம்பவே வந்துட்டு ஒரு ஹெல்ப்ஃபுல் வெப்பனாவே இருந்திருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அது போக நேபாள் வந்து மோஸ்ட்லி டூரிசம் ரிலேட்டடா இருக்கிறதுனால டூரிஸ்டை ப்ரமோட் பண்றதுக்கு, அந்த பிசினஸை டெவலப் பண்றதுக்கு எல்லாமே சோசியல் மீடியா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்துட்டு இருந்திருக்கு. இப்போ இதை பேன் பண்ணது தான் அவங்களுக்கு இன்னும் கடுப்பாயிடுச்சு. ஒரு சைடு முதலே சொன்ன மாதிரி எக்கனாமிக் க்ரோத் இல்லை, வேலை இல்லை, கரப்ஷன் இருக்கு, யங்ஸ்டர்ஸ்லாம் நாட்டை விட்டு வெளியில போக வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ இவ்வளவும் இருக்கிற இந்த சுச்சுவேஷன்ல இந்த அரசியல்வாதிகள் மட்டும் ராஜா மாதிரியே நல்லா சொகுசா வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அதாவது அவங்க கிட்ஸ் மட்டும் வந்துட்டு ரோலக்ஸ் வாட்ச் வச்சுக்கிறது, foreign car, foreign life style, அதே மாதிரி ஃபாரின் கார்ஸை நேபாளில் இம்போர்ட் பண்ணி ஓட்டுறது, இந்த மாதிரி அவங்களுக்கு மட்டுமே எல்லா சலுகைகள் எல்லாமே இருந்திருக்கு. ஸோ இன்ஃபேக்ட் இந்த ப்ரொட்டஸ்ட்ல அதுல இருக்க ஹேஷ்டேக்ஸ் எல்லாம், அதாவது இங்க நேபாள் யங்ஸ்டர்ஸ் யூஸ் பண்ற ஹேஷ்டேக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னு வைங்களேன், nepo kids, nepo babies, corrupt kids இப்படிதான் இருக்கு. அதாவது என்ன சொல்றாங்க, லிட்ரலா வந்துட்டு ஒரு ஓர வஞ்சனை. அது எப்படி நீங்க வந்து ஆட்சி நடத்தி உங்க குடும்பம் மட்டுமே நல்லா இருக்கலாம், நாங்கெல்லாம் எப்படி கஷ்டப்படுறது, நீங்க மட்டுமே வந்து ரியல் எஸ்டேட் பண்ணலாம், நீங்க மட்டுமே ரோலக்ஸ் வாட்ச் வச்சுக்கலாம், கம்பெனிகள் நடத்தலாம், ட்ரஸ்ட் நடத்தலாம், ஆனா நாங்க காலபுரா உழைச்சிக்கிட்டே இருக்கணுமா? ஸோ இங்கேயும் கொஞ்சம் கட்சிகள் அரசியல்வாதிகள் அந்த மாதிரி தான் இருக்காங்க. நான் யாரையும் மீன் பண்ணலை, உங்களுக்கு யாரா புரிஞ்சோ அதுக்கு நானும் பொறுப்பு கிடையாது. பட் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. பட் அங்க மக்கள்னால தாங்க முடியல. அதனால இந்த கொந்தளிப்பு, என்னடா இவனுங்க ஒரு சைடு எதுவும் செய்யவும் மாட்டேன்றானுங்க, கொள்ளையும் அடிச்சுக்கிறானுங்க, அதே சமயம் வந்து நம்மளுக்கு இருந்த ஒரே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டையும், அதாவது என்டர்டெயின்மெண்ட்ன்ற விட அவங்க தாட்ஸை சொல்றதுக்கு இருந்த ஒரே பிளாட்ஃபார்மையும் பேன் பண்ணது ரொம்பவே ட்ரிகர் ஆயிடுச்சு. ஸோ இந்த ப்ரொட்டஸ்ட் ஆனது எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஹமி நேபாள் அப்படின்ற ஒரு என்ஜிஓ மூலியமா தான் வந்து ஆரம்பிக்குது. ஸோ இந்த என்ஜிஓவை சேர்ந்த சுதன் குராங் அப்படின்றவர் தான் வந்து இந்த ப்ரொட்டஸ்டே வந்துட்டு ஒரு ஃபார்முக்கு கொண்டு வர்றாரு. அதாவது பேன் பண்றாங்க மக்கள்லாம், I mean like students, youngsters எல்லாம் ரொம்ப கடுப்பாகிறாங்க, மெது மெதுவாக ப்ரொட்டஸ்ட் செய்யறது இல்லையா. இந்த ஹமி நேபாள்ன்ற ஆர்கனைசேஷன்ல சுதன் குராங் வந்து என்ன பண்றாரு, இந்த ஆர்கனைசேஷன் மூலமா டிஸ்கார்ட் இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா, அது மூலியமா வந்து நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் வந்து மீட்டிங்ஸ் வந்து நடத்துறாரு. நிறைய யூத் யங்ஸ்டர்ஸ் அந்த மாதிரி குரூப்ஸ் எல்லாம் இருக்கும்ல, இளைஞரணி அந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நிறைய குரூப்ஸ்குள்ள வந்துட்டு மீட்டிங் எல்லாம் நடத்துறாரு. நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ண ஆரம்பிக்கிறாங்க இதுல. ஸோ இந்த ப்ரொட்டஸ்ட் வந்து நம்ம எப்படி நடத்தணும், அதுல வந்து என்ன பேசணும், நம்மளோட டிமாண்ட் என்ன, நம்மளோட கோரிக்கை என்ன அப்படின்ற மாதிரி வந்து இந்த ப்ரொட்டஸ்ட்டுக்கு வந்து ஒரு ஐடியா ஃபார்ம் பண்ணி இந்த ப்ரொட்டஸ்ட்டுக்கு ஒரு பெர்மிஷனும் வாங்கி, சட்டப்படி ஒரு பெர்மிஷன் வாங்கி தான் இந்த ப்ரொட்டஸ்ட் வந்து நடத்தப்படுது. ஸோ 8ஆம் தேதி ப்ரொட்டஸ்ட் அப்படின்னு முடிவு பண்ணப்படுது. அதுல என்ன எழுத்து எழுதியிருக்கணும், என்ன நம்ம எகெயின்ஸ்டா என்னென்ன சொல்லணும் அப்படின்றது முதற்கொண்டு எல்லாமே முடிவு பண்ணி இந்த ப்ரொட்டஸ்ட் ஒரு அமைதியா, ஒரு யங்ஸ்டர்ஸ் நடத்தின ஒரு அமைதியான ப்ரொட்டஸ்டா தான் வந்து இது ஆரம்பிக்குது. இதுக்கு நேபாளில இருந்து எல்லா சைட்ல இருந்து எல்லா யங்ஸ்டர்ஸுமே வந்து குமிய ஆரம்பிக்கிறாங்க. 8 மணி, அதாவது முந்தானேத்து ஆரம்பிக்குது இந்த ப்ரொட்டஸ்ட். காலையில ஒரு 10:30 வாக்குல எல்லாம் வந்துட்டு பார்த்தா ஃபுல் ஒரு இன்டென்ஸ் ப்ரொட்டஸ்ட்ல இருக்கு. மொத்த யங்ஸ்டர்ஸ், கண்ட்ரியோட யங்ஸ்டர்ஸ் வந்து கேபிட்டல் காத்மாண்டுல வந்து குமிஞ்சிருக்காங்க. ஸோ அவ்வளோ ஒரு கூட்டம் நடக்குது. ஸோ ஆரம்பத்துல நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு அமைதியான ப்ரொட்டஸ்டா தான் போகுது. பட் ஆனா இதை கவர்மெண்ட் கையாண்ட விதம் தான் இந்த விஷயத்தை இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு போய் விட்டுருக்கு. அதாவது அவங்களுக்கு அவங்களே சூனியம் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அமைதியா ஆரம்பிச்ச ப்ரொட்டஸ்ட் இவ்வளவு கூட்டத்தை பார்த்து கவர்மெண்ட் பயப்பட ஆரம்பிச்சிருச்சு. பயப்பட ஆரம்பிச்சு அவங்க என்ன பண்றாங்க, இனிஷியலா டியர் கேஸ், ரப்பர் புல்லட்ஸ் இதெல்லாம் லான்ச் பண்ணி இதை டிஸ்போஸ் பண்ண பாக்குறாங்க.
கடைசியில் இது எதுவுமே நடக்கல அப்படின்னு ஷூட் அட் சைட் ஆர்டருமே வந்துட்டு இந்த கவர்மெண்ட் வந்து கொடுத்துருது. ஸோ கிட்டத்தட்ட இதுல 19 பேர் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. 400க்கும் மேற்பட்ட பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. அதுல ஒரு 12 வயசு பையனும் உட்பட. இதுல சுட்டது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நெஞ்சு அப்புறம் தலை, இந்த ரெண்டு தான் வந்து டார்கெட் பண்ணி சுட்டிருக்காங்க. இது ஆக்சுவலி ஹியூமானிட்டேரியன் லாக்கு எகெயின்ஸ்டா தான் வந்துட்டு இந்த கவர்மெண்ட் வந்து பண்ணிருக்கு. ஸோ யங்ஸ்டர்ஸ் ஒரு விஷயத்துக்காண்டி ப்ரொடெஸ்ட் பண்றாங்க, நீங்க தப்பு பண்ணிருக்கவங்க உங்களுக்கு பயமா இருக்கு. ஆனா அதுக்கு வந்து நீங்க எதுக்கு ஷூட் அட் சைட் ஆர்டர்லாம் கொடுக்கணும்? இது எவ்வளவு பெரிய விஷயம், இப்போ எப்படி ட்ரிகர் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்களா? ஆக்சுவலி சொல்ல போனா எனக்கு இந்த ஒரு விஷயம் புரியவே மாட்டேங்குது. அது எப்படி எல்லா ப்ரொட்டஸ்ட்டுமே வந்து அமைதியா ஆரம்பிக்கிற ப்ரொட்டஸ்ட் அதுக்கடுத்து வந்து சமூக விரோதிகள் ஊடுருவல்னால வந்து எப்படி இப்படி மாறிடுச்சு அப்படின்னு வந்து கவர்மெண்ட் சொல்லுது. எனக்கு அதுதான் புரியல. அதாவது நேபாள் கவர்மெண்ட்டும் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமைதியா போயிட்டு இருந்த ப்ரொட்டஸ்ட்ல ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸ் வந்து உள்ள வந்துட்டாங்க, அதனாலதான் நாங்க வந்து சுட வேண்டியதாயிடுச்சு, இதை வந்து நேஷனல் இன்ட்ரெஸ்டுக்காண்டி தான் நாங்க வந்துட்டு இந்த சோசியல் மீடியா பேன் எல்லாமே போட்டோம் அப்படின்னு. ஆக்சுவலி இது நேஷனல் இன்ட்ரெஸ்ட்டுக்கா இல்லை அவங்க செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டுக்கா அப்படின்றதே தெரியல. நான் அந்த ப்ரொட்டஸ்ட்லாம் எப்படி கலவரமா மாறுது அப்படின்னு இல்லை. உதாரணத்துக்கு நம்ம அங்கெல்லாம் போகணும், நம்ம ஜல்லிக்கட்டை எடுத்துக்கோங்க. நம்ம எவ்வளவு அமைதியா போராடிக்கிட்டு இருந்தோம், ஆனா கடைசியில அது வந்து அது எப்படி எப்படி வயலண்டா போச்சு. ஸோ ஒரு மக்கள் நடத்துற போராட்டத்தை அதை தசை திருப்பணும் அப்படின்னா இவங்களே அனுப்புறாங்களா என்னன்னு தெரியல. கடைசியில வந்து அது ஒரு கலவரமா மாத்திடுறாங்க. பட் ஆனா இங்க இந்த நேபாள் கவர்மெண்ட் இது வந்து இந்த ஃபயரிங் ஆர்டர் கொடுத்ததுதான் பெரிய இன்ஸ்டிகேஷன் பாயிண்ட். இதுல வெறியான யங்ஸ்டர்ஸ் ஒட்டு மொத்தமா அங்க இருக்கிற போலீஸ், பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸ் இப்படி எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி அவங்க பார்லிமெண்ட்குள்ள ஏறி குதிச்சு நேபாளோட பார்லிமெண்ட்டுக்கு தீ வச்சது இல்லாம அங்க இருக்க கவர்மெண்ட் பில்டிங்ஸ், பிரைம் மினிஸ்டரோட வீடு, ஹோம் மினிஸ்டரோட வீடு, இப்படி ஒண்ணு விடாம எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்குறாங்க. ஸோ 8ஆம் தேதி நைட்டே நேபாளோட ஹோம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணிடுறாரு. இதுக்கு மேல நம்மளால தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவர் ரிசைன் பண்ணிடுறாரு. அன்னைக்கு நைட்டுமே சோசியல் மீடியா பேனும் வந்து வாபஸ் வாங்கப்பட்டுருது. பட் ஆனா it is too late. ஏன்னா நீங்க அவங்க பண்ண அமைதியான ப்ரொடெஸ்ட்டை விட்டுருக்கணும், அவங்க மேல தொட்டிருக்க கூடாது. ஸோ ஒரு நாட்டோட யங்ஸ்டர்ஸ் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்றது நேபாளோட ப்ரொடெஸ்ட் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. ஆக்சுவலி இந்த ப்ரொடெஸ்ட் வந்து இன்னும் முடியல, சப்சிக்வெண்டா போயிட்டே தான் இருக்கு. நாளுக்கு நாள் இதுல வந்து போய்கிட்டே தான் இருக்கு. இன்னும் 10 நாள்ல சொல்ல போனா நேபாள் அவங்களோட நேஷனல் டேவை வந்து கொண்டாட போறாங்க. ஆக்சுவலி எப்படி 2008 ஒரு பெரிய திருப்பு முனையா இருந்தது நேபாள் ஹிஸ்டரியில, அந்த மாதிரி இந்த ப்ரொடெஸ்ட்ன்றது வந்துட்டு ஒரு பெரிய திருப்பு முனையா தான் இருக்கணும். இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து ஆக்சுவலி எதுக்குமே போராடல. அதாவது ஏதாவது ஒரு காரணங்களுக்காண்டிலாம் போராடவே இல்லை. நீ எந்த கட்சியா வேணாலும் இரு, நீ யாரா வேணாலும் இரு, எங்களுக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. எங்களுக்கு தேவை புது நேபாள், ஒரு கரப்ஷன் ஃப்ரீ, ஒரு ப்ராப்பர் கவர்மெண்டோட எங்களுக்கு தேவை ஒரு புது நேபாள் அப்படின்றதா இந்த யங்ஸ்டர்ஸோட நோக்கம். இந்த போராட்டம் நேபாளுக்கு மட்டுமே கிடையாது, நம்மள மாதிரி நாடுகளுக்கும் கூட ஒரு உதாரணம் தான் சொல்லணும். ஏன்னா இங்கேயும் corrupt government officials, corrupt politicians, பொலிட்டீஷியன்ஸோட பிள்ளைகள் கையில அதீத சொத்து, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இங்கேயுமே வந்து ரொம்ப சிமிலரா இருக்கதான் செய்யுது. என்னை பொறுத்த வரைக்கும் நேபாள் யங்ஸ்டர்ஸோட ப்ரொடெஸ்ட் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு உதாரணம் தான். யங்ஸ்டர்ஸ் நினைச்சா என்ன வேணாலும் நடக்கும் அப்படின்றதுக்கு ஒரு பெரிய உதாரணம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். Hats off to Nepal youngsters. And நான் அந்த ப்ரொடெஸ்ட்டை சப்போர்ட் பண்றேன். இந்த ப்ரொடெஸ்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஃபாலோ பண்ணிருங்க. பண்ணவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ட்ட சொல்லுங்க. Thanks for வாட்சிங். PeoplePower always.